வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியுடன் ஸ்ரீ சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் இணைந்து வழங்கும் காசி, கயா, புத்த கயா, அயோத்தி, அலகாபாத் இவை அனைத்தையும் விமான பயணத்தின் மூலம் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி வருவதற்கு அருமையான சுற்றுலா. கட்டணம் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு, முன்பணம் இருபதாயிரம். இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பணம் செலுத்தி உடனடியாக டிக்கெட்டுகளை புக் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இதில் முதல்ல வரக்கூடிய ஒரு பதினைந்துலேருந்து இருபது நபர்களுக்கு தான் நீங்கள் டிக்கெட்டை இங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த கட்டணம் அப்ளிகபிள் ஆகும். ஒருவேளை இந்த இருபது பேர் ஃபுல்லப் ஆயிட்டுன்னு சொன்னால் அதன் பிறகு வந்து வர்றவங்களுக்கு கட்டணம் ஒருவேளை அதிகரிச்சதுன்னா அதற்கான கூடுதல் கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். எனவே இந்த கட்டணத்துக்குள் வேணுமுன்னா உடனடியாக புக் செய்யுங்கள், கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு. இது போன்ற பயண திட்டங்களை நமது ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஆப்லேயும் நாம் வரிசைப்படுத்தியிருக்கிறோம்.